Praise the Lord. மறுபடியும் உங்களை சந்திப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. எஸ், ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிற நேரமாக நாம் இதை தெரிந்து கொண்டு நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவதில் சோர்ந்து போக வேண்டாம். சோர்ந்து போகிறதுக்கு நிறைய விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதுமே இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் நன்றி சொல்வதற்கு தான் பார்த்தீங்கன்னா நேரங்களே கிடைக்க மாட்டேங்கிறது. நன்றி சொல்வதுக்கு எதுக்கு நன்றி சொல்றதுன்னே தெரியல, ஞாபகம் இல்லை, மறந்துருச்சு, அப்படி அநேக விஷயங்கள் நம்மளுடைய எண்ணங்கள்ல தோன்றது. ஆனால் வேதம் சொல்கிறதோ, நம்மளுடைய ஆவியிலே அவர் நமக்கு சகலத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடவுங்கள். நாம் காண்கிற காரியங்கள் எல்லாம் it's a temporary, but காணாத காரியங்கள் நிறைய இட்டர்னலாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஸோ நீங்க கண்ணில் பார்த்து அவருக்கு நன்றி செலுத்துறதை விட அவர் செய்த காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நிறையாக இருக்கிறது, நிறைவாய் இருக்கிறது. அதை விசுவாசத்திலே அவருக்கு நன்றி செலுத்துங்கள். நேற்று தினத்துல பார்த்தோம், ஆபிரகாம் அவன் நம்பினான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் நம்பி அவன் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்தான். நேற்று பார்த்தோம் என்னதுன்னா, பயப்படாதே என்று முதல் வார்த்தை ஆபிரகாமுக்கு உண்டாகிறது. ஏன்னா நமக்கு பயம் அப்படின்னாலே நம்மளுடைய எல்லா எண்ணங்களும் அவயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கிரிப்பிள் ஆயிரும். ஸோ நம்மளால சுயாதீனமாக யோசிக்க முடியாது. மாறாக பயம் நமக்கு என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் நம்ம யோசிக்கக்கூடியவர்களாக இருப்போம். ஸோ பயந்து நம் வாழ்கிற வாழ்க்கையை வாழும்படியாக தேவன் நம்மளை உண்டாக்கவில்லை. மாறாக மகிழ்ந்து களி கூறும்படியாக நம்முடைய வாழ்க்கையை உண்டாக்கி இருக்கிறார். ஆகவே இந்த நேரத்துல கூட என்ன சோர்வாக இருந்தாலும் சரி, என்ன கவலைகளாக இருந்தாலும் சரி, என்ன கஷ்டங்கள் வழியாக நீங்கள் கடந்து செல்கிறதாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் நம்பிக்கை, உங்களுக்கு திட நம்பிக்கை உண்டு. என்னன்னா, கர்த்தர் நல்லவர், அவர் நன்மை செய்வதில் சோர்ந்து போவதல்ல. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை நம்மளுக்கு என்றும் உள்ளது. ஸோ திடன் கொள்ளுங்கள், பலன் கொள்ளுங்கள், வாய்களை திறந்து அவருக்கு நன்றி செலுத்துங்கள். நன்றி செலுத்துவதில் சோர்ந்து போகாதீர்கள். எஸ், நன்மை செய்வதிலும் சோர்ந்து போகாதிருங்கள். ஏற்ற வேளை வரும்போது அதற்கான அறுவடையை நீங்கள் அறுப்பீர்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நன்மையும் நன்மையான துதிகளும் நீங்கள் தேவனுக்கே செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தேவனுக்கு செய்து யாரும் வெறுமையாக போனது கிடையாது. நம்மை கீழாகாமல் மேலாக வைத்திருக்கிறார், வாலாக இல்லாமல் தலையாக வைத்திருக்கிறார்.
நாம் போகும்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், வெளியே வரும்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். நம்மளுடைய கூடை மா பிசைகிற தொட்டி ஆசீர்வதிக்கப்பட்டுகிறது. நாம் அநேக தேசங்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம். அப்படியாக தேவன் நம்மளை உயர்த்தி வைத்திருக்கிறார். அவருடைய ஒளி நம் மீது உதித்தது என்று வேதம் சொல்லுகிறது. எஸ், ராஜாக்கள் நம்மளை தேடி வருவார்கள். ராஜாக்களுடைய முளைப்பாலை நீங்கள் குடிப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா புஸ்தகத்துல 60வது அதிகாரத்துல. இப்படி நிறைய விஷயங்கள். அந்நியர்கள் வந்து உங்களுக்கு சேவிப்பார்கள். நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொன்னாக மாறுகிறது. உங்களுக்கான சம்பாத்தியமும் ஒட்டகங்களும் வேகமாக போடுகிற ஒட்டகங்களும் இதெல்லாம் உங்களை தேடி வருது அப்படின்னு சொல்லி ஏசாயா புஸ்தகத்துல 60வது அதிகாரத்துல சொல்லப்படுகிறது. அதை படிக்கும் போதே அவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படியாகத்தான் நம்முடைய வாழ்க்கையா தேவன் வைத்திருக்கிறார். அதை தான் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு அனுபவிக்கும்படியாக நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஏதோ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, ஒரு கோத்திரத்துக்கு மாத்திரமல்ல, ஒரு குறிப்பிட்ட ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, மாறாக எல்லாரும் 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 அவருடைய புத்திரராக இருக்கிற யாவரும் அனுபவிக்கும்படியாக நமக்கு செய்திருக்கிறார். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள், அவருடைய திவ்ய சுபாவத்திலே பங்குள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்கிறது. நாம் எல்லாம் திவ்ய சுபாவத்திலே பங்குடையவர்களாக இருக்கிறோம். இப்படி நிறைய நன்மையான விஷயங்கள் வேதம் சொல்கிறது. இதை குறித்து நாம் நன்றி செலுத்த வேண்டும். யாருமே நமக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய ப்ராமிசஸ் எல்லாம் யாரும் கொடுத்ததே கிடையாது. நம்மளை நம்பி நமக்கு பணம் கொடுக்கறதே பெரிய விஷயம். இன்னைக்கு பேங்க்ல எல்லாம் போனோம் அப்படின்னா நிறைய ஷூரிட்டி கேக்குறாங்க. உங்களுக்கு என்ன இருக்குது, நாங்க பணம் கொடுத்தா நீங்க எப்படி எங்களுக்கு திருப்பி செய்வீங்க, உங்களை நம்பி நாங்க கொடுக்கலாமா அப்படின்னு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. ஆனா ஆண்டவர் பாருங்க, அவர் எதையும் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. உனக்கு நான் தரேன், உனக்கு ஷூரிட்டி நானு, உனக்கு அத்தாரிட்டி நானு, உனக்கு தேவையான எல்லா காரியங்களும் உனக்கு மாத்திரம் இல்ல, உன்னுடைய குடும்பத்துக்கும் உன்னுடைய தலைமுறைக்கும் உன்னுடைய பிள்ளைகளுக்கும் தலைமுறையின் தலைமுறையாக ஆசீர்வதிக்கிறார். இப்படி நம்ம வாழ்க்கையில நம்மளை மாத்திரம் இல்லாமல் நம்மளுடைய தலைமுறையையும் ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம நிறைய விஷயங்கள் நம்மளுடைய எதிர்காலத்தை குறித்து நிறைய திட்டங்கள் தீர்மானங்கள் எடுத்து நாம் செயல்படுகிறோம். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து உழைக்கிறோம், கடினமாக உழைக்கிறோம். அவருடைய எதிர்காலத்தை நாம் நல்லபடியாக வைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி நிறைய விஷயங்களை செய்கிறோம். வேதம் கூட சொல்கிறது, நல்லவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆஸ்தியை சேர்த்து வைத்து போகிறான் என்று.
ஒரு தகப்பன், ஒரு மனிதனாகிய தகப்பனே, நல்ல தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆஸ்திகளை சேர்த்து வைத்து போகிறான். பிள்ளையினுடைய பிள்ளையின் பிள்ளையினுடைய பிள்ளைக்கு ஆஸ்திகளை சேர்த்து வைத்து போகிறான். பரலோக தகப்பன், பரம தகப்பன் சும்மா விட்டுருவாரா? இதெல்லாம் நாம் எப்படி அனுபவிப்பது? We need to understand how it works. இதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் நாம் கஷ்டப்பட மாட்டோம், சஞ்சலப்பட மாட்டோம், வேதனைப்பட மாட்டோம், அங்கலாய்ப்பு ஆகாது. ஆண்டவரை நம்புறதை பார்க்கலாம். நான் செய்யற வேலையை நான் நம்பினேன்னா, அது உண்மையா இருந்தேன்னா நான் நல்லா இருப்பேன், டென்ஷன் இல்லாம இருப்பேன், சந்தோஷமா இருப்பேன், என் பிள்ளைங்க நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறத காட்டிலும், ஆனா ஆண்டவரை நம்புவேன், அவரை முதல்ல நான் தேடுவேன், என்னுடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் முதன்மையாக நான் அவரை வைப்பேன் அப்படின்னும் போது, நீங்கள் நிறைய சம்பாதித்தாலும் சரி, குறைவாக சம்பாதித்தாலும் சரி, அது கண்டிப்பாக ஆசீர்வாதமாக தான் இருக்கும். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று. என்ன கூட கொடுக்கப்படும்? உங்களுக்கு தேவையான காரியங்கள் கூட கொடுக்கப்படும். லூக்கால சொல்லப்படுகிறது, தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு கொடுக்கப்படும். சிறு மந்தையே பயப்படாதே, தேவனுடைய ராஜ்யம் உனக்கு கொடுக்கப்படும். எதுக்கு தேவனுடைய ராஜ்யம்? நமக்கு இருக்கிற ராஜ்யமே போதாதா? வீட்டுல இருக்கிற ராஜ்யமே போதாதா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் தேவனுடைய ராஜ்யத்தை நமக்கு கொடுக்கிறார். அவர் நாம் இந்த பூமியிலே தேவனைப் போலவே ஆளுகை செய்யும்படியாகவும் வாழும்படியாகவும் வெற்றி சிறக்கவர்களாகவும் இருக்கும்படி விரும்புகிறார். அதெல்லாம் நாம் அவரை பர்சியூ பண்ணும்போது தான் நமக்கு இதெல்லாம் வெளிப்பாடு உண்டாகிறது, தெளிவு உண்டாகிறது. ஹல்லேலூயா. இயேசு யார்கிட்டயும் போய் கையேந்தி நின்றதும் கிடையாது. இயேசு யார்கிட்டயும் போய் எனக்கு ஒரு வேலை கொடுங்கன்னு போய் கேட்டதும் கிடையாது. ஆனா வேலை செஞ்சார். இயேசு யார்கிட்டயும் போயிட்டு எனக்கு காசு கொடுங்கன்னு கேட்டதும் கிடையாது, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டதும் கிடையாது. மாறாக அவர் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக இருந்தார், மற்றவர்களுக்கு சுகத்தை தரக்கூடியவராக இருந்தார், பண தேவைகளை சந்திக்கக்கூடியவராக இருந்தார். மீனுடைய வாயில் இருக்கிறதான காசை எடுத்து டாக்ஸ் பே பண்ணுன்றாரு. பாருங்க, எல்லாம் சூப்பர் நேச்சுரல்ல செயல்படுகிறார். நீங்களா தான் சரி, நானும் இருந்தாங்க ஒரு வேளை யோசிக்கலாம், இதெல்லாம் இப்ப நடக்குமா, இதெல்லாம் வாய்ப்பு இருக்குதா, வாய்ப்பே இல்லை ராஜா, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இயேசு செய்வாரு, நமக்கெல்லாம் நடக்குமா நடக்காதா? இப்போ அது நடக்குமா நடக்காதான்ற விஷயம் ரெண்டாவது பட்சத்துல வச்சுக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக இருக்கிறது என்னவென்றால், இயேசு செய்து அவர் சொல்கிறார், நான் இங்கே இருக்கிற பிரகாரமாக நீங்களும் இந்த பூமியிலே இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். எஸ், என் நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு பிதா என்னிலே மகிமைப்படும்படியாக பிதா என்ன பண்ணுவாராம், செய்வார் என்று சொல்லப்படுகிறது. இயேசு செய்ததை போல நம்மளும் செய்யும்படியாக நமக்கு ஸ்லாக்கியம் இருக்கிறது. நாம் அது எந்த அளவுக்கு அறிந்து தெரிந்து புரிந்து அதை நாம் பயன்படுத்துகிறோமோ, அதை நாம் செயல்படுத்துகிறோமோ, அது நமக்கு உண்டாகிறது. ஸோ இந்த நாள்ல நாம என்ன என்ன விஷயத்தை நம்ம வந்து தெளிவாக இருக்க வேண்டும் என்றால், நாம் யார், நமக்கு என்ன கொடுக்கப்பட்டு இருக்கிறது, நாம் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்ற ஒரு தெளிவு நமக்கு உண்டாக வேண்டும். நாம் யார், கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் யாராக இருக்கிறோம், பிதாவினுடைய பிள்ளையாக இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என்ன ஸ்லாக்கியம் இருக்குது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன அதிகாரம் இருப்பது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை செயல்படுத்த வேண்டும். இதெல்லாம் இயேசுக்கு தான் நடக்கும், எனக்கெல்லாம் நடக்காது அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு விஷயம் தெளிவாக இருக்க வேண்டும். இயேசு அவரை ஸ்பெஷல் நாளா ஒண்ணுமே இல்லை. ஒரு விதத்துல நீங்க சொல்றது வந்து உண்மையாக இருக்கலாம். இயேசு சிலுவையில மரித்தது போல யாரும் மரிக்கவும் முடியாது நமக்காக. நம்மளும் மற்றவர்களுக்காக மரிக்க முடியாது. அந்த விதத்துல இயேசு ஒரு ஸ்பெஷலாக இருந்தாலும் அவர் சொல்லுகிறார், நீங்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். மலை பிரசங்கத்துல 5வது அதிகாரத்துல சொல்றாரு, நீங்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்கள் இதை செய்வதனாலே அப்படின்னு சொல்லி. சோ நீங்க சிலுவையில போய் தொங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சொல்கிற பிரகாரமாகவே நீங்கள் செய்தீர்கள் என்றால் அவருடைய புத்திரராக இருக்கிறபடினாலே இயேசுவும் தேவனுடைய குமாரனாக இருக்கிறார். சோ அவர் மூத்த குமாரனாக இருக்கிறார், நாம் இளைய குமாரன் குமாரத்திகளாக இருக்கிறோம். சோ நம்மும் செய்யக்கூடிய ஆற்றலும் திராணியும் உடையவர்களாக இருக்கிறோம். சோ இன்னைக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த சோர்ந்து போயிருக்க நேரத்துல ஒரு விஷயம் நமக்கு தெளிவு உண்டாக வேண்டும். நாம் அதிகாரம் கொண்டவர்களாக இருக்கிறோம், ஆற்றல் உடையவர்களாக இருக்கிறோம். நாம் பலவீனர்கள் அல்ல, நாம் பலவானாக இருக்கிறோம். நாம் வியாதிப்பட்டவர்கள் அல்ல, நாம் சுகமாக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். நாம் வறுமையில் உள்ளவர்கள் அல்ல, நாம் செழிப்பிலே வாழக்கூடியவர்களாக இருக்கிறோம். கல்வாரி சிலுவையின் மூலமாக இயேசு நம்மளுடைய சாபத்தையும் தரித்திரத்தையும் பாவத்தையும் எடுத்து சுமந்து தீர்த்து நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நீதியும் செழிப்பையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கம்பீரத்தையும் நமக்கு தந்திருக்கிறார். சோ இதை நாம் உற்று பார்ப்போம், உற்று நோக்குவோம். It all happened through because of one person. It is called Jesus. Yes. நாம் பரிசுத்த ஆவியானுடைய உதவியோடு இயேசுவையும் பிதாவையும் நாம் அறிந்து கொள்ளும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையிலே நித்திய ஜீவனை உண்டாகிறது, நித்திய ஜீவனை கொண்டு வருகிறது.
Hallelujah. Thank you, Appa. Rabba Shadori Kala Laba Rabba Shadori Kala La Laba Rabba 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 Shadori Kala Laba Rabba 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 Rabba. Oh, hallelujah, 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 hallelujah. Rabba Shadori Kala Laba Rabba Rabba Rabba. Oh, Rabba Shadori Kala Laba Rabba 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 Shadori Kala Laba Rabba Shadori Kala Laba Rabba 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 Shadori Kala Laba Rabba. Naho Rabba Shadori Kala Laba Rabba Shadori Kala Laba Rabba Shadori Kala Laba Rabba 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 Rabba. Thank you, Lord. Thank you, Appa. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. Oh, hallelujah. Be healed, be whole in Jesus' name. சுகமுண்டு, பலனுண்டு, ஆரோக்கியம் உண்டு, ஐஸ்வர்யம் உண்டு, கம்பீரம் உண்டு, திட நம்பிக்கை உண்டு எங்களுக்கு. சோர்ந்து போன நேரங்களில் அப்பா எங்களுக்கு நீர் தாமே தயவாய் வந்தீரே, அதற்காக நன்றி அப்பா. கிருபையாய் இறங்கினீரே, அதற்காக நன்றி அப்பா. திக்கற்ற பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும் பொழுது எங்களுக்கு நல்ல நண்பனாகவும் நல்ல தகப்பனாகவும் வந்து எங்களை அரவணைத்தீரே, அதற்காக நன்றி அப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறது. பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து அரவணைத்தீரே, அதற்காக நன்றி அப்பா. எஸ் லார்ட், நன்றி அப்பா. பிள்ளைகளை உம்மிடத்துல வரக்கூடாதபடிக்கு நீர் தடை பண்ணவில்லை. பிள்ளைகளை உம்மிடத்தில் வரும்படியாக ஜனங்களுக்கு கட்டளை கொடுத்தீரே, அதற்காக நன்றி. எஸ், பிதா எங்களை எப்பொழுதும் அரவணைக்கிறவராக இருக்கிறார் என்பதை காண்பித்தீரே, அதற்காக நன்றி. பிதா எங்களை எப்பொழுதும் நேசிக்கிறார். அவருடைய அன்பு மாறாதது. எஸ், அல்ல அல்ல குறையாத அன்பு, திகட்டாத அன்பு, வற்றாத அன்பு, நீளமும் ஆழமும் அதனுடைய உயரங்களும் அளவிட முடியாதவைகளாக இருக்கிறது. Yes, we are loved. Yes, I am loved. I am deeply loved by God. எங்களை நேசிக்கிறீரே, அதற்காக நன்றி அப்பா. எங்களை நேசித்து கைவிடுகிறவர் அல்ல. ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா. ஹalleluya, ஹalleluya. ரஹோதோர வஷதோரி கபபா. ஓ ஹalleluya, ஹalleluya. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் பிதாவே. ரப ஷதோரி கத ரப ஷதோரி கரிலா லப. ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ரஹோதோர வஷதோரி கத ரப ஷதோரி கரிலா லப. நஹோதோர வஷதோரி கத ரப ஷதோரி கரிலா லா லா பர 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 பர.
ஓ ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் பிதாவே. ஓ ரபா ஷதோரி கர பஷதோ ஷ்டபரி கர பஷ பர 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 பஷதோரி கர. ஓ ரபா ஷப ஷபரி கர பஷ பஷ பரி கர பஷ. ஓ ரபா ஷ்ல ப ஷ்ல ப ஷ்ல ப ஷ்ல ப ஷ்ல பரி கல ல பர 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 ப ஷ்ல ப ஷ்ல ப ஷ்ல பரி க ஷ்ல பர. ஓ ரபா ஷதோரி கல ல பர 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 ப ஷதோரி கல ல ல பர ப ஷதோரி கல ல பர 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 பர. ஓ ஹalleluya. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி அப்பா. நல்லவர் அப்பா, நல்லவர். நம்மளுடைய சரீரம் தேவனுடைய ஆலயமா இருக்கிறது. நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார்கள் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். அம்மா திரித்துவத்தின் தேவன் நம்மிலே வாசம் பண்ணுகிறார்கள். நம்மிலே பலவீனம் இல்லை, பழுதொன்றும் இல்லை. சாவுக்கு ஏதுவான சரீரங்களை உயிர்ப்பிக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய சரீரத்தின் அவயங்களை ஒவ்வொன்றையும் உயிர்ப்பிக்கிறார். எஸ், தேவனுடைய மகிமை நம்முடைய சரீரத்திலிருந்து வெளிப்படுகிறது, மகிமைப்படுகிறது. நீதிபரரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நீதியின் சூரியன் ஜனங்களை காரிருள் மூடினாலும் நீரே எங்களுக்கு நித்திய வெளிச்சமாக இருந்து எங்கள் பாதைகளை நடுப்பகல் வரைக்கும் வெளிச்சமாக கொண்டு போகிறதற்காக நன்றி அப்பா. சூரியன் மறையலாம், சந்திரன் மறையலாம், இருளாக இருக்கலாம், ஆனால் நீரே எங்களுக்கு நித்திய வெளிச்சமாக இருக்கிறதற்காக நன்றி. நித்திய சமாதானத்தை நீர் எங்களுக்கு தருகிறதற்காக நன்றி அப்பா. கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறீர், நன்மையினால் எங்கள் வாயை திருப்தியாக்குகிறதற்காக நன்றி அப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. ரபோ ஷதோ ரிபா ரபா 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 ரபா. ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி அப்பா. ஷதர தலலலல பரப ஷதோரி கலல பரபரி லலலல பரப ரப ஷதோரி கலல பர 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 பர. ஓ ஹalleluya, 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 ஹalleluya. ஓ ஹalleluya, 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 ஹalleluya. பரபா ஷபர பர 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 ப ஷபோரி பர பத பரி பத பர ப ஷதோரி கல பர பரி லஹ தரப. ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் பிதாவே. ஓ ஹalleluya. ரபோ ஷதோரி கர பர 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 ப ஷதோரி கரி லல பர பர.
ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா. ஓ ஹalleluya, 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 ஹalleluya. ரபோ ஷதோரி கலில லல பரபா. ஓ ரிபா ரபா ஷதோரி கலில லல பர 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 ப ஷதோரி கலில ல ஹதர ப ஷதோரி கலில ல பர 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 ப. ஓ ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி ராஜா. ஓ ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் பிதாவே, நன்றி ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா. ஓ ஹalleluya. ரிபோ ஷதோரி கலல பரப ஷதோரி கலில ஹதரப ஷதோரி கதரப ஷதோரி கலல பரப. வார்த்தைக்குள்ளாக நாம் கடந்து செல்லலாம், வார்த்தையை தியானிக்கலாம். வார்த்தையிலே ஜீவன் உண்டு, வார்த்தையிலே வெளிச்சம் உண்டு, வார்த்தையிலே வல்லமை உண்டு, வார்த்தையிலே சுகம் உண்டு, வார்த்தையிலே ஆரோக்கியம் உண்டு, வார்த்தையிலே விடுதலை உண்டு. ஹalleluya. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு, உண்டு. எஸ், உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் விடுதலையை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை விடுதலையோடு வாழக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஹalleluya. Excuse me. ஆதியாகமம் 15வது அதிகாரம் இந்த முதல் வசனத்தை மறுபடியும் பார்க்கலாம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். எஸ், என்ன தொடர்ந்து இதையே சொல்லி பேசிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு நீங்க என்னை கேட்கலாம். நான் என்னுடைய விருப்பத்தை காட்டிலும் தேவன் விரும்புகிறார் இந்த விஷயத்துல நாம் கற்றுக்கொள்ளும்படியாக. நம்ம ஒவ்வொரு நாளும் இதை நாம் பார்த்து தியானிக்கும் பொழுது அவர் நம்முடைய இருதயத்தை தைரியத்தால் நிரப்புகிறார், பயத்தை புறம்பே தள்ளுகிறார். ஆபிரகாமுக்கு பார்த்து சொல்றார், நானே உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன், பயப்படாதே, பயப்படாதே சிறு மந்தையே, பயப்படாதே அசோக், பயப்படாதே ஜான்சி, பயப்படாத சரிதா, பயப்படாத. இப்படி ஒவ்வொருத்தருடைய பேரை சொல்லி அவர் சொல்கிறார், பயப்படாதே சிவலிங்கம், பயப்படாத.
இப்படி ஒவ்வொருத்தருடைய பேரை சொல்றாரு. ஹல்லேலூயா. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுங்களா? பேரு நம்ம பேரை சொல்லி கூப்பிட்டு நம்மளை பார்த்து பயப்படாத அப்படின்னு சொல்லும் போது நமக்குள்ளாக ஒரு பெரிய சந்தோஷமும் ஆனந்தமும் உண்டாகிறது. அப்பா, என் பேருலாம் தெரியுதா அவருக்கு? என்ன தெரியுதா? என்னை பார்த்து சொன்னாரு பயப்படாதன்னு. இப்பொழுது சொல்லப்பட்ட ஒவ்வொரு பெயர்களும் அவர் அறிந்தவராக இருக்கிறார். நமக்கு ஒருவேளை இந்த பேரெல்லாம் ஃபெமிலியரா இருந்திருக்கலாம். ஆனால் அவர் உங்களுக்கு இந்த பேரை சூட்டி உங்களை அழைக்கிறார். ஹல்லேலூயா. உங்களை உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்து அழகு பார்க்கிறார். ஏதோ போர் அடிக்குது வரைந்துட்டு அழிச்சிட்டு அப்படி இல்லை, உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. அழகு பார்க்கிறார். He loves us. எந்த அளவுக்கு நேசிக்கிறார்னா, எனக்கு இன்னைக்கு நீ ஒரு ஆளு நாளைக்கு ஒரு நாள் அப்படின்னு இல்லை, உலகத்தில் உள்ள எல்லாருடைய இதையும் வந்து உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறார். அவ்வளவு பெரிய கை. வேதவசனம் சொல்கிறது, பரலோகம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதப்படியாக இருக்கிறதா. ஸோ இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், நம்மளால பிரமிக்க முடியாத காரியங்களாக இருக்கிறது. அப்படிப்பட்டவர் சொல்றாரு, பயப்படாதே, நான் உனக்கு கேடகமாகவும் மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன் என்று. எஸ், ரிஜாய்ஸ், சந்தோஷப்படுங்க. உங்களை விட்டுற மாட்டார். நடுவாத்துல விட்டுட்டு ஓடுறவர் அல்ல. ஐயோப்பா நீ யாரோ நான் யாரோ, போதும் நீ பண்ணதெல்லாம் போதும்னு சொல்லிட்டு ஓடுறவர் அல்ல. கடைசி பரியந்தம், முடிவு பரியந்தம் நம்மளோடு கூட வருகிறார். ஆரம்பித்தவர் அவர், முடிப்பதும் அவரே. அவரே ஆல்பாவும் ஒமேகாவுமாக இருக்கிறார். எதையும் நம்முடைய வாழ்க்கையை க்ளோஸ் பண்ணி நம்மளை அனுப்புறவர் அல்ல. முடிவு பரியந்தம் நம் வாழ்க்கையில தேவனுடைய திட்டங்கள் ஒவ்வொன்றும் நாம் முடித்து தீரும் அளவும் நம்மளோடு கூட இருக்கிறார். நம்மளோடு கூட சேர்ந்து போராடல, நம்மளோடு கூட சேர்ந்து அவரும் அனுபவிக்கிறார் நம்முடைய வாழ்க்கையை. நாம் அவர் எப்படி நம்முடைய வாழ்க்கையை அனுபவிக்கிறாரோ அதுபோல் நாமும் அனுபவிக்கும்படியாக உதவி செய்கிறார். நல்லதொரு போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். எஸ், நம்மளுடைய வேலை என்னன்னா அவரை நம்பி விசுவாசத்தோடு செயல்படுறது தான். என்ன போராட்டம் இருக்கு அப்படின்னா நம்ம லைஃப்ல நம்முடைய விசுவாசத்தை நாம் பாதுகாத்துக் கொள்ளும்படியான போராட்டம் மாத்திரம்தான் இருக்கிறதே தவிர மற்றபடி எந்த ஒரு போராட்டமும் இல்லை. அதுக்கு விரோதமாக தான் எல்லாமே வருகிறது. டெம்டேஷனாக இருக்கட்டும், பிரச்சனையாக இருக்கட்டும், வியாதியாக இருக்கட்டும், வேதனையாக இருக்கட்டும், குறைவாக இருக்கட்டும், ஏழ்மையாக இருக்கட்டும், சில துக்க செய்திகளாக இருக்கட்டும், எல்லா நேரங்களிலும் பயப்படாமல் தைரியமாக இருங்கள். அவர் நமக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாக இருக்கிறார். நம்மளை விட்டுற மாட்டார். Whatever the things that is not happening, it's delay ஆயிட்டு இருக்கா, அவர் வந்து துரிதமாக செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். ஏசாயா புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இதையெல்லாம் துரிதமாக செய்கிறார் என்று. எது? நன்மையை அனைத்தையும் துரிதமாக செய்கிறார். பலவீனங்கள் உங்கள் வாழ்க்கையில நீங்கிறது. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள், சமாதானமாயிருப்பீர்கள். உங்களுடைய சரீரம் புது பலன் அடையும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பலன் அடைந்து கழுகை போல பலன் அடைந்து செட்டைகள் அடித்து உயர எழும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். No more pain, no more sickness in your body. நம்மளுடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. ஸோ இந்த விஷயம் என்னன்னா, நம்மளுடைய மனதில் ஆழமாக பதிய வேண்டும். பயப்படாதே. நம்மளை பார்த்து ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் சொல்கிறார், பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன். எப்படிப்பட்டதான ரிவார்ட் நமக்கு கொடுக்குறார் அப்படின்னா, நாம் பயப்படாம இருக்கிறபடினால அவரே நமக்கு ரிவார்டாக இருக்கிறார். யோசிச்சு பாருங்களேன், ஏதோ நமக்கு வந்து கொஞ்சம் ரிவார்டு கொடுக்குறாங்க. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிவார்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் நமக்கு வந்து தலையில கட்டுறது தான் பாக்குறானுங்க, நம்ம கிட்ட இருக்கிற சுரண்டுறது தான் பாக்குறாங்க ரிவார்டுன்ற பேர்ல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஐ ஆம் your reward அப்படின்றாரு. நம்ம கிட்ட இருந்து ஆண்டவர் சுரண்டுறவர் அல்ல, அவர்கிட்ட இருக்கிற அனைத்தையும் நமக்கு தருகிறார். வேதம் சொல்றது, வானமும் பூமியும் அதன் குடிகளும் அதன் நிறைவுகளும் வெள்ளியும் தங்கமும் பொன்னும் அதெல்லாம் அவருடையதாக இருக்கிறது என்று. அதெல்லாம் நமக்கு கொடுக்கிறார், கொடுத்து இருக்கிறார். எஸ், அப்படிப்பட்டவர். ரிவார்டு, ஸ்கிராட்ச் கார்டு, அது இதுன்னு சொல்லி கண்ட குப்பையை நம்ம தலையில தான் கட்டுறானுங்க. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. He is your reward. அவர் உங்களுக்கு ரிவார்டாக இருக்கிறார் என்றால் அவரே எல்லாம் எல்லாமாக உங்களுக்கு இருக்கிறார். அதனால நீங்க தைரியமா இருக்கலாம். ஆபிரகாமுக்கு சொன்னது போலதான், பயப்படாதே அப்படின்னும் போது நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஐயோ ஃபீஸ் கட்டணுமே, கரண்ட் பில் பே பண்ணணுமே, பிள்ளைகளுடைய தேவைகள் சந்திக்கணுமே, மருந்து மாத்திரைகள் வாங்கணுமே, பெட்ரோல் போடணுமே, இப்படி நிறைய விஷயங்கள், இஎம்ஐ பே பண்ணணுமே. நான் உங்களுக்கு சொல்கிறேன், பயப்படாதிருங்கள். அவர் உங்களுடைய கேடகமும் மகா பெரிய பலனுமாக இருக்கிறார்.
திடன் கொள்ளுங்கள். You will pay every bills. Nothing missing, nothing broken. You will be a millionaire and billionaire in your life. நீங்கள் ராஜாக்களும் ராஜாத்திகளாக இருப்பீர்கள் உங்க லைஃப்ல. உலகத்தின் ஜனங்கள் உங்களை கண்டு பயப்படுவார்கள், உங்களை சேவிப்பார்கள். உங்களுடைய கரம் செய்கிற எல்லா காரியங்களிலும் தேவன் வெற்றியை செழிக்க செய்வார். உங்களுடைய கையிட்டு செய்கிற ஒவ்வொரு வேலையிலும் நீங்கள் பொன்னையும் தங்கத்தையும் பார்ப்பீர்கள். ஆமென். ஹல்லேலூயா. சுகத்தை பார்ப்பீர்கள். உங்களுடைய கரத்திலிருந்து சுகம் உண்டாகும், விடுதலை உண்டாகும். எஸ், பயப்படாதிருங்கள். சிறுமந்தையே பயப்படாதே. தேவனுடைய ராஜ்யம் உன்னுடைய கரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. You are the channel of the blessing to the many nations, to many people, to the many generations. Yes. பிதா உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். நானும் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த தைரியமா நம்புங்க, விசுவாசத்தோடு இருங்க. தேவனுடைய மகிமையை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருடைய கரம் நம் மீது இருக்கிறது ஜெயிக்கும்படியாக. ஆமென். God bless you. மறுபடியும் நாம் சந்திக்கலாம். God bless you.